அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள், அதாவது 32 வருடங்களுக்கு பிறகு இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் இனி கும்பராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கு. இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, கஷ்டம், நிறைய கஷ்டம். அதுவும் வேலையை செய்கிற இடத்துல நிறைய டிப்ரெஷன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தொழில்லையும் நிறைய நஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அப்படி இருக்காதுங்க. இனி உங்களுடைய தலைவிதியே மாற இருக்கு நம்மளுடைய கும்பராசிக்காரங்களுக்கு. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஏன்னா ஏழரை சனியோட பிடியில் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க இப்போ மாட்டிகிட்டு இருந்தாலும் இந்த மாதம் 29ஆம் தேதியே வந்து உங்களுடைய சனி வக்கரக பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதுவும் பூரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து சதய நட்சத்திரத்திற்கு சனி வக்கரக பெயர்ச்சி நடைபெற இருக்கு. அதனால் பல்வேறு விதமான மாற்றங்கள் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. இனி உங்களுடைய தலைவிதியே ஓரளவுக்கு மாற இருக்கு அப்படிலாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்திலிருந்தே இந்த அற்புதமான காலகட்டம் தொடங்க இருக்குன்னே சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இனி கிடைக்கிறதுக்கு. ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது என்ன ஒரு விஷயம், மேலும் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் நீங்கள் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்களா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில்காரகனான சனி, சகோதரக்காரனான செவ்வாயோட அம்சத்தில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய அவிட்டம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற ஆனி மாதத்துல இருந்தே நல்ல ஒரு நன்மை நிறைந்த மாதமாக தான் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ தான் மொதல் அடி எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ஆனி மாதத்திலிருந்தே உங்களுடைய வாழ்க்கை மாற இருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் 3ஆம் இடத்துல ஆட்சியாக சஞ்சரிப்பதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. நினைத்ததை நிறைவேற்றுவீங்க. இதுவரை இழுபறியாக இருந்த வேலையை கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தில் நீங்கள் கொண்டு செல்வீங்க. நல்ல ஒரு முடிவும் எடுப்பீங்க. தன்னம்பிக்கையாக நீங்கள் செயல்படுறதுனாலேயே நிச்சயமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வருகின்ற நாட்களில். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரும் சனி பகவானால் ஜூன் 19ஆம் தேதி முதல் வக்ரகம் அடைவதனால நெருக்கடிகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தம்பதிகளுக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கும், ரெண்டு பேரும் பிரிஞ்சு கூட வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரி செய்யக்கூடிய காலகட்டமாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குரு பகவானின் பார்வை உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தில் உண்டாவதுனால சிலரெல்லாம் உங்களை பயமுறுத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க. கொடிய நோயினால் கூட சில பேரெல்லாம் பாதிக்கப்பட்டு இருந்திருப்பீங்க. இனி அப்படி இருக்காதுங்க. உங்களுடைய நோயிலிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு விடுதலை கிடைக்குங்க. அதே மாதிரி நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க, படுக்கையாக இருந்தவங்களுக்கு கூட இனி கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பணியாளர்கள் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதிய இடம், வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்காக முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். பணம் பல வழிகளில் வந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யுது. அதேமாதிரி செலவுகளை செய்யும்போது கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூலை 13, 14ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி ஜூன் 16ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது ஸ்கூலில் காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் விட்டுட்டு மற்ற நாட்களில் நீங்கள் அட்மிஷன் போடலாம். அதே மாதிரி மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நவகிரகங்களில் இருக்கிற சனீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சனிக்கிழமை தோறும் இதை மறக்காமல் செய்திடுவாங்க. கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யோகக்காரகனான ராகு, கர்மக்காரகனான சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய சதய நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த ஆனி மாதம் திருப்பமுனை நிறைந்த மாதமாக தான் அமைந்திருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரித்த சனி ஜூன் 29ஆம் தேதி வக்ரகம் அடைவதால் இதுவரை இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு இனி உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். மறைக்க நினைத்தவங்க கூட உங்ககிட்டயே வந்து நேரடியாக சொல்லிடுவாங்க, நான் இந்த விஷயத்த பண்ணினேன், அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. திட்டமிட்டு செயல்படுவதனால எல்லா செயல்லையும் நீங்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் பூமி, இடம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக உங்களுடைய பூர்வீக சொத்தெல்லாம் கைக்கு கிடைக்காம சில பேர் இருந்திருப்பீங்க. இனி உங்களுடைய பூமி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சிலர்லாம் புதிய வீடு கட்டுவதற்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இனி கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வர ஆரம்பிப்பீங்க. வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். 5ஆம் இடத்துல எதிர்பார்த்த பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெலாம் நீங்கள் ஈடுபடலாம். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களோட கனவு நனவாகும். கூட்டு தொழிலில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தீங்க, கண்டிப்பாக தொடங்குங்க. அதுவும் ஜூன் 29ஆம் தேதிக்கு அப்புறம் தொடங்குனீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூனில் 16, 17ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி ஜூலையில் 14, 15ஆம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு துர்க்கையை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். லாபம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கும். கும்பராசியில் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? தனக்காரகனான குரு, தொழில்காரகனான சனியோட அம்சத்தில் பிறந்தவங்க தான் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற ஆனி மாதத்துல இருந்தே நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ள சனி 2ல் ராகு, 8ல் கேது, 4ல் குரு என கிரக நிலையில் சில நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயுமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. உங்களுடைய செயல் அனைத்துலேயுமே உங்களுக்கு லாபமாக்குவார் செவ்வாய் பகவான். வருவாயையும் கொஞ்சம் அதிகப்படுத்துவார். 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சுக்கிரனால எதிர்பார்த்த பணவரவு சிறப்பாக இருக்குங்க. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். ஜூன் 29ஆம் தேதி சனி வக்ரகம் அடைவதனால அவரால் உண்டான பிரச்சனைகள் சங்கடங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோட உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குருவின் பார்வை அஷ்டமஸ்தானமான ஜீவ விரயஸ்தானத்தில் உண்டாவதுனால உங்களுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகளை அப்பப்போ உண்டாக்கி இருந்திருப்பார். இனி அந்த பாதிப்பு அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணியாளர்களுக்கு சில இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு வழியில் சில பேர் அரசு வேலைக்கெல்லாம் முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 17, 18ஆம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி ஜூலை 15, 16ஆம் தேதியிலையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 26, 30, ஜூலையில் 3, 8, 12 ஆகிய நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகளையும் பிரச்சனைகளையும் தகர்த்தெறிவார் சிவபெருமான். நம்பிக்கையோடு ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் சிவபெருமானை போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஓட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. நீங்களே அந்த உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்களே உணர்வீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.